சிஎம் வந்தார், டெப்டி சிஎம் வந்தார், எல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிக்காக வந்தாங்க, ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக வந்தாங்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட அவர் வந்து அந்த நிற்கல. குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி இருந்திருந்தா கூட அந்த இடத்துல வந்து அவர் நின்று இருப்பார். நான் லேட்டாக வந்ததுனால வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், மேபி நான் சீக்கிரமாக வந்திருந்தா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காம கூட இருக்கலாம், என் மேலேயே ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து அவர் ஒத்துக்கவே ஒத்துக்கல. ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்தலை, செத்தவங்களோட புகைப்படத்தை வச்சு ஒரு மெழுகுவர்த்தி கூட ஏற்றலை, கட்சியோட கொடியை வந்து ஒரு அரை கம்பத்தில் பறக்க விட்டு ஒரு துக்கத்தை வந்து அனுசரிக்கிறது, ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. கட்டி இந்த மாதிரி இவர் வந்து லேட்டாக வந்தனால ஒரு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவனுமே வந்து சொல்லவே மாட்டேங்கிறான், அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். ஒரு சுய புத்தின்றது உங்களுக்கு கிடையாதுடா, அவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம இங்கே போனோம்னா நம்ம ஃபஸ்ட்டு உயிரோட இருப்போமா? ஒரு ஃபோட்டோக்காக, ஒரு செல்ஃபிக்காக, ஒரு வீடியோக்காக, ஒரு ஸ்டேட்டஸில் போட்டு நீ வந்து நான் ஒரு கெத்து இந்த மாதிரி கூட்டத்தில் போன இது பண்ண சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக எதுக்காக போயிட்டு உயிரை விடுறீங்க? ஊரில் சாவு விழுந்தா வந்து வெட்டியான வந்து கொண்டாட்டமா, அந்த மாதிரி இந்த ஒரு karur incident சாவையே வந்து ஒரு கேவலமாக்கிட்டாங்க. இங்கே வேற யாரும் கிடையாது, அவங்க குடும்பத்தாரே தான். காரி மூஞ்சில் துப்பலாமா, இல்லை செருப்பால் அடிக்கலாமா, இல்லை எதுனா பச்சை பச்சை அசிங்கமான வார்த்தையில திட்டலாமா, நம்ம தமிழ்நாட்டில் வாழலாமா வேணாமா, இல்லைங்கன்னா ஊரை விட்டு ஓடிடலாமா அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு ஒரு மன உளைச்சல் ஆகி போச்சு, அநியாயத்துக்கு ஆகி போச்சு. ஏன்டா இவனுங்க கூட வாடா நம்ம வாழ்கிறோம், இந்த மாதிரி ஒரு சமுதாயத்து கூடவா நம்ம வாழ்கிறோம், ஒரு கேவலமான சமுதாயத்து கூடவா நம்ம வாழ்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் சிஎம் கிட்ட தான் பேசுகிறாரு கண்டி மக்கள்கிட்ட பேச மாட்டார். முக்கியமாக வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாரு. கரூர் துயரம், உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கும் அந்த ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. இன்சிடென்ட் நடந்ததுக்கு என்ன வேணால் காரணமாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், சதியாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா TVK சார் தரப்புல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடம் வந்து எனக்கு வந்து இருக்குது. 41 பேர் வந்து இறந்துட்டாங்க. செத்தவங்களோட குடும்பத்தை ஃபஸ்ட்டு நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி இறந்த பிறகு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்க நமக்கு வந்து காசு வரும், இல்லை கம்பல்சரி வந்து நினச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க இல்லையே, இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை தான் வந்து நினச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா வந்து இந்த மாதிரி வந்து இறந்துட்டாங்க, ஓகே இனிமேட்டு அவங்க இல்லாமல் நான் வந்து பழகி வாழ்ந்துட்டு தான் ஆகணும். ஆனால் என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போய் தான் வந்து இறந்துட்டாரு, இறந்ததுனால அந்த தலைவர் விஜய் அவர்களை வந்து நம்மளை வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டியாச்சும் அட்லீஸ்ட் ஒரு 1% ஆச்சும் அவங்க வந்து நினச்சிருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்தலை, செத்தவங்களோட புகைப்படத்தை வச்சு ஒரு மெழுகுவர்த்தி கூட ஏற்றலை, கட்சியோட கொடியை வந்து ஒரு அரை கம்பத்தில் பறக்க விட்டு ஒரு துக்கத்தை வந்து அனுசரிக்கிறது, அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமே வந்து அவங்க வந்து பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ரோட்டுக்கு ரோடு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து அதே மாதிரி தான் போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்ட் அடித்த காசுக்கு வந்து அவங்க இறந்தவங்க கிட்ட கொடுத்துருந்தாங்க சரி, கொஞ்சம் பாவமாச்சும் கழிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் நீதி வெல்லுன்னு சொல்லிட்டு ஒரு டேக் வேற போடுறாங்க. அவங்க பக்கம் இருக்கிற ஒரு தப்பை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒத்துக்கவே ஒத்துக்கலை. ஆளுங்கட்சி மேலேயும் போலீஸ் மேலேயும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பழி போட்டு இருக்காங்களே கட்டி அவர் வந்து இது வரைக்கும் வந்து நான் என் மேலே ஒரு தப்பு இருக்குது, நான் லேட்டாக வந்ததுனால வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், மேபி நான் சீக்கிரமாக வந்திருந்தா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காம கூட இருக்கலாம், என் மேலேயே ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து அவர் ஒத்துக்கவே ஒத்துக்கல. ஏன்னு சொல்லிட்டு அது புரியவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இதுமாரி ஒரு 41 பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவங்க என்னன்னா ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க. 41 பேர் இழந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க. ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு ஆயுத பூஜை கொண்டாடுறானுங்க. ஒருத்தன் என்னன்னா இது பேஸ்கெட் பால் ஆடுறதுக்கு வேற ஊருக்கு ஒருத்தன் போகிறான், ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டானுங்க, ஒரு பேட்டி கொடுக்கல. ஏன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 16 நாள் வந்து நாங்கள் வந்து துக்கம், காரியம் முடிஞ்ச பிறகு நான் சொல்லுவேன் அப்படின்றான். இதெல்லாம் கேட்குறப்போ அப்படியே ஒரு மாதிரி அப்படியே காண்டாகுது, என்னடா பண்ணுறானுங்க இவனுங்க அப்படின்ட்டு. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா TVK தொண்டை வந்து நீ வந்து காசு வாங்கிட்டியா 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரையும் வச்சு கமெண்ட் பண்ணுறானுங்க. ஜட்ஜை கூட வந்து கமெண்ட் பண்ணுறானுங்க. அவங்க சைடு இருக்கிற ஒரு தப்பை வந்து யாருமே வந்து ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கல. எல்லாம் வந்து TVK support பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், justice for Karur incident, we stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. கட்டி இந்த மாதிரி இவர் வந்து லேட்டாக வந்தனால ஒரு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவனுமே வந்து சொல்லவே மாட்டேங்கிறான், அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். அது ரொம்ப ரொம்ப காண்டாகுது, அப்படியே எரிச்சலாக இருக்குது. அது கூட அப்பப்போ நடந்துருந்துச்சு, சரி ஓகே நானும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ ஒரு விஷயம் நடந்துச்சுங்க, அது வந்து என்னால் வந்து பொறுத்துக்கவே முடியல. ரொம்ப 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 அப்படியே ரொம்ப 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 அப்படியே ஒரு மாதிரியான அந்த ஃபீலை சொல்லவே முடியல. காரி மூஞ்சில துப்பலாமா, இல்லை செருப்பால் அடிக்கலாமா, இல்லை எதுனா பச்சை பச்சை அசிங்கமான வார்த்தையில திட்டலாமா என்ன சொல்லிட்டு ஒரு சொல்ல வரல. சரி, நான் ரொம்ப ஆஃபீஸில் படுறேன். ஒரு 4 பேர் பேசினாங்க. அந்த வீடியோ வந்து சே இதுக்காகடா அவங்க செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க சாவையே வந்து ஒரு கேவலமாக்கிட்டாங்க. இங்கே வேற யாரும் கிடையாது, அவங்க குடும்பத்தாரே தான். என்னன்னா ஒரு அம்மா வந்து தன் பிள்ளை செத்ததுக்கு வந்து சிரிச்சுட்டே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவர் மேலே தப்பு இல்லைங்க, விஜய் மேலே தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி அவருக்காக தானே போனான், அவருக்காக தானே இறந்தான், பரவாயில்லைங்க, என் புள்ள போனாலும் போட்டேங்க, அவர் இருக்காரு இல்லைங்க, அது போதுங்க அப்படின்றாங்க. அதை கூட விட்டுடலாங்க. இன்னொருத்தங்க சொன்னாங்க பாருங்க, இந்த மாதிரி அவர் யாரும் கிட்டக்க போய் யாரும் பார்த்தது கிடையாது, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு, ஆனால் ஒன்று அதுக்கு வந்து நஷ்ட ஈடா நான் புள்ளியை கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா, செத்தது என் தம்பி தாங்க, இந்த மாதிரி அந்த கூட்டத்துக்கு போய் தான் இறந்துட்டான், அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, தம்பி போனால் போட்டோம், அடுத்து நான் இருக்கேன், நான் வந்து கட்சிக்காக இன்னும் வந்து நான் ஈடுபடுவேன். என்னமோ அவர் போய் மிலிட்ரியில் போயிட்டு அவங்க தம்பி இறந்தனால இவர் வந்து போயிட்டு மிலிட்ரியில் போய் நான் சேவை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்னத்த சொல்கிறதுனே தெரியல, புரியல. நம்ம தமிழ்நாட்டில் வாழலாமா வேணாமா, இல்லைங்கன்னா ஊரை விட்டு ஓடிடலாமா அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு ஒரு மன உளைச்சல் ஆகி போச்சு, அநியாயத்துக்கு ஆகி போச்சு. ஏன்டா இவனுங்க கூட வாடா நம்ம வாழ்கிறோம், இந்த மாதிரி ஒரு சமுதாயத்து கூடவா நம்ம வாழ்கிறோம், ஒரு கேவலமான சமுதாயத்து கூடவா நம்ம வாழ்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னத்தை சொல்கிறதுனே தெரில. 12 மணிக்கு நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வராரு. அது வரைக்கும் சோறு இல்லாமல், தண்ணி இல்லாமல், எதுவுமே இல்லாமல் வெயிலில் காற்று கடந்து அவ்வளோ கூட்டத்தில் நசுங்கி செத்து நாடா வாழ்த்து பார்ப்பறீங்க சொல்லுங்கடா. ஒரு சுய புத்தின்றது உங்களுக்கு கிடையாதாடா? அவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம இங்கே போனோம்னா நம்ம ஃபஸ்ட்டு உயிரோட இருப்போமா? ஒரு ஃபோட்டோக்காக, ஒரு செல்ஃபிக்காக, ஒரு வீடியோக்காக, ஒரு ஸ்டேட்டஸில் போட்டு நீ வந்து நான் ஒரு கெத்து இந்த மாதிரி கூட்டத்தில் போன இது பண்ணி சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக எதுக்காக போயிட்டு உயிரை விடுறீங்க? இந்த இன்சிடென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா TVK வந்து ஒரு ரெண்டாம் கட்டமாக தான் இருக்கானுங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரில. இது வரைக்கும் வந்து ஒன்றுமே தெரில, அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, என்ன பண்ணுறது, எப்படி ஃபேஸ் பண்ணுறது, மக்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, மீடியாவை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஒன்றுமே புரியல. இப்போது அவங்க ஃபைட் பண்ணல, TVK ஃபைட் பண்ணல, பிஜேபி ஏடிஎம்கே அவங்க தான் வந்து ஃபைட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து TVK வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, எல்லாம் வந்து ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அல்பத்தனமாக எப்படி சொல்கிறேன்னா, ஊரில் சாவு விழுந்தா வந்து வெட்டியானுக்கு வந்து கொண்டாட்டமா, அந்த மாதிரி இந்த ஒரு கரூர் இன்சிடென்ட்டை வந்து ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்திட்டு விஜயை வந்து ஒரு கூட்டணிக்காக, ஒரு சுய லாபத்துக்காக வந்து அவங்க மேலே வந்து பொய்யை சொல்லி இந்த டிஎம்கே மேலே வந்து பொய்யை சொல்லி TVK க்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு கேவலமாக பண்ணணும். ஒரு 41 பேர் செத்துருக்கான்னு சொல்லிட்டு வருத்தப்பட மாட்டேங்கிறானுங்க, சுயநலத்தை தான் பார்க்குறாங்க. கரூர் இன்சிடென்ட்ல வந்து நான் ஒரே ஒரு டயலாக்ல வந்து நான் வந்து டோட்டலாக வந்து நான் முடிச்சு விட்றேங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் ஃபஸ்ட்டு மாநாட்டில் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாரு. அது எப்படி கொடுத்துருப்பாருன்னா, ஒரு அல்டிமேட்டாக கொடுத்துருப்பார். என்ன விஷயம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் சொல்லியிருப்பார் மக்கள்கிட்ட என்னன்னா, உங்கள் கூட நிற்க, உங்களுக்காக நிற்க, உண்மையாக நிற்க, உணர்வோடு நிற்க, உறுதியாக நிற்க, உங்கள் கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையாக பேச, உணர்வோடு பேச, உறுதியாக பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்கள் விஜய், நான் இல்லை அவர் அப்போ வந்து அப்படி வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அவர் சொன்ன ஒரு ஸ்பீச். இந்த ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அந்த karur incident வந்து நடக்கலை. உங்கள் கூட நிற்க 41 பேர் செத்தானுங்க. செத்தது அப்போ கவுண்ட் எடுக்க முடியாது, ஓகே. பட் இருந்தாலும் அந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அங்கே இருக்கிறவங்க கூட அவர் இருந்தாரா பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. உங்களுக்காக நிற்க, அதுவும் எங்கன்னா இப்போது அவரோட கட்சி தொண்டர்களாக தான் இறந்தாங்க. அப்படி இருந்தால் அந்த இடத்துல வந்து அவர் இல்லவே இல்லை. உண்மையாக நிற்க, என்ன சொல்கிறது, உண்மையாக நிற்கனா அவர் பொய்யா கூட ஒரு 4 நிமிஷம் நின்று போயிட்டு இருக்கலாம், சரிங்களா? ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்காக வச்சும் இப்போது சிஎம் வந்தார், டெப்டி சிஎம் வந்தார், எல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிக்காக வந்தாங்க, ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக வந்தாங்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட அவர் வந்து வந்து நிற்கல. ஏன் பொய்யாவே வந்து அவர் வந்து நிற்கல. நெக்ஸ்ட் வந்து உறுதியாக நிற்க, எனக்கு சிரிப்பு தான் வருது எனக்கு சொல்ல போனால். உறுதியாக நிற்க அது எதுக்காக சொன்னாருன்னு சொல்லி தெரில. அப்புறம் உங்கள் கூட பேச, உங்கள் கூட பேச இது வரைக்கும் 1 மந்த் ஆகுது. 1 மந்த் ஆகியும் 41 பேர் குடும்பங்க கிட்ட கூட வீடியோ காலில் பேசி முடிக்கல. பாதி பேர்கிட்ட தான் வந்து வீடியோ கால் பேசி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுக்காக பேச அவர் என்ன பேசினாரு? எதுவுமே பேசல. எல்லாம் ஆளுங்கட்சி தான் டிமாண்ட் பண்ணுறாரு. சிஎம் சார், சிஎம் சார் கிட்ட தான் பேசுறாரு கண்டி இன்சிடென்ட் நடந்தவங்கிட்ட அவர் பேச மாட்டார். சிஎம் சார், சிஎம் சார் அப்படின்னு அப்படி தான் பேசுகிறாரு. உண்மையாக பேச, உண்மையாக என்ன பேசினாரு? ஒன்றுமே பேசல. உண்மையாக பேச ஒரே ஒரு உண்மையோட பேசல. என்ன பேசினாங்க? ஒரு உண்மை என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இன்சிடென்ட் நடந்ததுக்கு ஒரு துளி 1% ஆச்சும் அவராச்சும் காரணமாக இருந்திருக்கும், சரிங்களா? அப்படி இருந்தும் இது வரைக்கும் வந்து அவர் அவரோட தரப்பு வந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சாரி இது வரைக்கும் கேட்கவே கேட்கல, எந்த ஒரு விஷயமும் பண்ணல. உணர்வோடு நிற்க, அந்த ஒரு உணர்வு, குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி இருந்திருந்தா கூட அந்த இடத்துல வந்து அவர் நின்று இருப்பார், சரிங்களா? போலீஸ் என்ன தான் அவங்க போங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தியிருந்தாலும் நின்று இருப்பார். ஆனால் நிற்கல. உறுதியாக பேச இது வரைக்கும் ஒரு 10 செகண்ட் கூட வெளில வந்து பேசலை, வீட்டுக்குள்ளேயே தான் பேசிட்டு இருக்காரு, சரியா? உறுதியாக பேச என்னத்தையும் பேசலை அவர். சரி விட்டுங்க. உங்களுக்காக சேவை செய்ய உங்கள் விஜய், அது ஒன்றே ஒன்று தாங்க. அவர் பேசின விஷயத்தில் இந்த ஒரு டைலாக்ல அது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. உங்கள் விஜய், மக்கள் அதை தான் பார்க்குறாங்க, உங்கள் விஜயாக தான் பார்க்குறாங்களா கண்டி வேறு எதுவுமே அவர் சொன்னதில் ஒரு விஷயத்த கூட அவர் வந்து பண்ணலைங்க. டைலாக்கு அவர் எதுவுமே பண்ணல, அதை கூட விட்டுருங்க. ஆனால் இந்த இன்சிடெண்ட்டுக்கு ஒரே ஒரு சாரி, தெரிஞ்சோ தெரியாமலோ என்னால் வந்து இந்த ஒரு உயிரிழப்பு நடந்துச்சுங்க, என்னை வந்து மன்னிச்சிருங்க, இனிமேட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே சொல்லலை. அவர் எங்கே போயிட்டார்? சார், சிஎம் சார், நான் வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், என்ன என்ன வேணால் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிஎம் கிட்ட தான் பேசுகிறாரு கண்டி மக்கள்கிட்ட பேச மாட்டார். முக்கியமாக வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாரு. நல்ல சட்டங்கள் இருந்தாலும் மோசமான ஆட்சியாளர்கள் இருந்தால் அந்த சட்டங்கள் சரியாக நடைமுறைப்படுத்தப்படாமல் தவறாக பயன்படுத்தப்படலாம்.